வணக்கம். எபிசோட் நம்பர் 6 கட் பண்ணி ஓப்பன் பண்ணா போன எபிசோடோட கிளைமேக்ஸில் ஒரு பக்கம் முகம்லாம் செதஞ்சு போய் பெயிலுங்கிற ஒரு கேரக்டரை காட்டியிருப்பாங்க. அந்த கேரக்டர் பாசின், நம்ம ஹீரோ, ஒரு ட்வின்ஸு, அந்த ஸ்னைப்பர் வச்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே யாரு, இவங்க எல்லாருமே எங்கிருந்து வர்றாங்க, இவங்களுக்கும் நம்ம ஹீரோவுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கதைக்கு போறாங்க. 14 வருஷத்துக்கு முன்னாடி நான் முன்னாடியே சொன்ன அந்த கேரக்டர் எல்லாமே பாபிலோன் அப்படிங்கிற ஒரு கூலிப்படையில தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கூலிப்படை எந்த மாதிரியான கூலிப்படைனா இல்லீகலான பல வேலைகளை பார்த்துட்டு இருக்கிற ஒரு கூலிப்படை தான். இல்லீகலான பல வேலைகள் பார்த்துட்டு இருந்தாலும், கவர்மெண்ட்டுக்கு அப்போஸ் ஆன பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாலும், சில நேரங்களில் கவர்மெண்டே இவங்க கிட்ட ஒரு சில பொறுப்புகளை கொடுப்பாங்க. இந்த கூலிப்படைகிட்ட கொடுப்பாங்க, நீ இந்த வேலையை போய் முடிச்சுட்டு வாடா அப்படின்னு இல்லீகலாக கொடுப்பாங்க. அப்படி நம்ம ஹீரோவுக்கும் மற்றவங்களுக்கும் இப்போ கவர்மெண்ட் ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு நாட்டை சேர்ந்த தீவிரவாதிங்க கொரியால முக்கிய பொறுப்புல இருக்கிற எவனையோ ஒருத்தனை கடத்திட்டு போயிட்டாங்க. அவனை சேஃபா திரும்ப ஊருக்கு கூட்டு வர்றதான், கொரியாவுக்கு திரும்ப கூட்டு வர்றதான் வேலை. ஹீரோவும் மற்றவங்களுமா சேர்ந்து அந்த தீவிரவாதியை கடத்திட்டு போன அந்த கொரியக்காரனை கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. அதாவது சேஃபா இவங்களோட காருக்குள்ள வச்சிருக்காங்க. ஆனா இவங்களால இப்ப திரும்ப வர முடியல. ஏன்னா தீவிரவாதிகள் சுத்து போட்டு இவங்களை தாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதன்படி ஹீரோ, பாசின் இவங்க திரும்ப கூட்டு வர போன அந்த கொரியக்காரன் இவங்க எல்லாருமே ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. தீவிரவாதிங்க இவங்களை பார்த்து சுடவும் இவங்க தீவிரவாதிகளை திரும்ப தாக்குவமா இருக்காங்க. இந்த ஸ்னைப்பர் ஆசாமி இன்னொரு இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கான். அவங்க கூடவும் 1-2 பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமா சேர்ந்து தீவிரவாதிகள் கிட்ட போராடிட்டு இருக்காங்க. அப்படி போராடிட்டு இருக்கிற நேரத்துல இந்த ஸ்னைப்பர் ஆசாமியை ஒருத்தன் கொல்றதுக்காக ட்ரை பண்றான். கொஞ்சம் விட்டு அந்த ஸ்னைப்பர் ஆசாமி செத்திருப்பான். அவனை புதுசா இந்த கூலிப்படையில சேர்ந்த ஒரு புது ரெக்ரூட் தான் காப்பாத்துறான். இவனுக்கு அவனுகிட்ட இருந்து தப்பிச்சுட்டு பார்க்கும்போது இன்னும் ஒரு 2-3 பேர் இவங்களை சுத்து போடுறாங்க. ஐயோ மாட்டணும்டா செத்தோண்டா அப்படின்னு நினைக்கும் போது தான் எங்க இருந்தோ கொஞ்சம் புல்லட் வந்து அந்த தீவிரவாதிங்க மேல பாயுது. அது யாருன்னு பார்த்தா நம்ம பெயில். பெயிலை பத்தி சொல்ல போனா எல்லாருக்கும் நெஞ்சில ஒரு ஓரமா கொஞ்சோண்டு ஈரம் இருக்கும். ஆனா இந்த பயலுக்கு அந்த அளவுக்கு கூட ஈரம் இருக்காது. தான் முன்னாடி தனக்கு தடையா யார் வந்தாலும் டப்பு டப்புன்னு போட்டுட்டு போயிட்டே இருப்பான். செத்ததுக்கு அப்புறமாவது இவனோட ஆத்திரம் அடங்குமான்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது. அந்த செத்த போனத்தையே கண்டந்துண்டமா வெட்டி கொத்துக்கறி போட்டாதான் இவனோட ஆத்திரம் கோபம் கொஞ்சமாச்சும் தணியும். அந்த அளவுக்கு கொடுமைக்காரன். அப்படித்தான் இப்ப ஸ்னைப்பர் ஆசாமியும் மத்தவங்களையும் சுத்து போட்டவங்களை கொன்னதுக்கு அப்புறமா அங்க இருக்கிற ஒரு வாளை எடுத்து அந்த பொணத்து மேல தன்னோட வெறியெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கான். இதையெல்லாம் பாக்குற அந்த புதுசா வேலைக்கு சேர்ந்தவன் அவ்வளவு பயப்படுறான். அவ்வளவு பயம் தெரியுது அவனோட முகத்துல. ஆனா இந்த ஸ்னைப்பர் ஆசாமி இதெல்லாம் ஜூஜிபி மேட்ரு அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அந்த பக்கம் வண்டியில உட்காந்து சுத்து போட்டுருக்கிற தீவிரவாதி கிட்ட தனியாளா போராடி இருக்காங்களா நம்ம டீம். அந்த டீமுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக இவன் எப்பவுமே ஸ்னைப்பிங்ல தான் கிங். ஸோ ஸ்னைப்பரை வச்சு நம்ம டீமை பார்த்து முன்னேறி வர்றவங்களை பட்டு பட்டுன்னு போட்டு நம்ம டீமுக்கு உதவி பண்றான். அப்படி ரொம்ப நேரம் போராடினதுக்கு அப்புறமா இந்த தீவிரவாதிகள் எல்லாரையுமே போட்டு தள்ளியாச்சு. இனிமே இவங்க இங்க இருந்து இந்த பையலையும் கூப்பிட்டுட்டு அந்த கடத்திட்டு வந்த பையலையும் கூப்பிட்டுட்டு இங்க இருந்து கிளம்பணும், அவ்வளவுதான். அப்படி கிளம்ப பாக்குற நேரத்துல தான் டீம்ல இருக்கிற 90% ஆட்கள் இங்க தான் இருக்காங்க. மேல இருந்து ஸ்னைப்பிங் மூலமா சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்த அந்த ஸ்னைப்பர் ஆசாமி, அந்த புது ரெக்ரூட்மெண்ட், அப்புறம் பெயில், இவங்களை மட்டும் இன்னும் இந்த இடத்துல காணும், இன்னும் இந்த இடத்துக்கு வந்து சேரல. சோ இப்போ இந்த குரூப்புக்கு நம்ம ஹீரோ தான் லீடர். ஹீரோ இங்க இருக்கிறவங்க கிட்ட நானும் பாசினும் போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்த்துட்டு வரோம், நீங்க எல்லாரும் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா மத்தவங்களை தேடி மத்தவங்க இருக்கிற இடத்துக்கு போறான். இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த ஸ்னைப்பர் ஆசாமியும் அந்த புது வேலைக்காரனும் ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பெயில் ஒரு பில்டிங்குள்ள போனா அவன் திரும்ப வருவான் வருவான்னு சொல்லி வெயிட் பண்ணிருக்காங்க. அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த புதுசா சேர்ந்தவன் இந்த ஸ்னைப்பர் ஆசாமி கிட்ட, என்ன சார் பெயில் போய் ரொம்ப நேரம் ஆச்சு இன்னும் காணும், அவரை போட்டிருப்பாங்களோ அப்படிங்கிறான். அதுக்கு ஸ்னைப்பர் ஆசாமி, இங்க இருக்கிறவங்க பெயில போட்டு தள்ள, அவன் யாருன்னு தெரியுமா உனக்கு? அவன்லாம் எமனையே வித்துட்டு வந்தவன், அவனுக்கு பெயில போட்டு தள்ளலாம் வாய்ப்பே இல்ல. பெயில தான் பில்டிங்குள்ள போய் அவனுங்களை என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, எவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு இருக்கான்னு தெரியல. நீ ஒண்ணு பண்ணு, நீ உள்ள போய் பெயில் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கறத பாத்துட்டு வா அப்படிங்கிறான். இதை கேட்டு அவனும் பெயில் என்ன பண்றான் அப்படிங்கறத பாக்குறதுக்காக அந்த பில்டிங் குள்ள போறான். அப்படியே கட் பண்ணி இப்ப அந்த பில்டிங் குள்ள பெயில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அந்த பில்டிங் குள்ள ஒரு நார்மல் ஃபேமிலி இருக்காங்க, நார்மல் சிவிலியன். அவங்க பெயில் கிட்ட, சார் சார் எங்களை ஒன்றும் பண்ணிடாதீங்க சார், எங்களுக்கு ஒரு சின்ன பையன் இருக்கான் சார், எங்களை கொன்றாதீங்க சார் அப்படிலாம் கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா பெயில் அதை எதையுமே காதுல வாங்கிக்காம அவங்கள கொன்றான். சரியா இந்த நேரத்துக்கு சார் என்ன பண்றீங்க சார், அவங்க நார்மல் சிவிலியன், அவங்கள ஏன் சார் கொன்னீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த புதுசா வேலைக்கு சேர்ந்தவன் இந்த இடத்துக்கு வர்றான். அவன் பின்னாடியே இந்த இடத்துக்கு ஸ்னைப்பர் ஆசாமியும் வந்து சேர்றான். இவங்க கிட்ட பெயில், நான் கொல்லலையே, இந்த செத்து போய் படுத்திருக்கான் பாரு தீவிரவாதி, இவன் தான் அவங்கள கொன்னான், இவனா நான் கொன்னேன் அப்படிங்கிறான். அதுக்கு ஸ்னைப்பர் ஆசாமி, டேய் மச்சான் பெயிலு, நீ சொல்றத நான் நம்புறேன்டா, மத்தவங்க நம்பணுமே, அதுக்கு நீ சொல்ற இந்த ஐடியாலாம் பத்தாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவன்ட்ட இருக்கிற கன்னை எடுத்து இவனோட உயிரையே காப்பாத்தினானே அந்த புது ரெக்ரூட், அவனை பட்டுன்னு சுட்டு பொட்டுன்னு காலி பண்ணிடுறான். ஏன்னா இவன் தான் பெயில் பாவி பொதுமக்களை கொன்னதை பார்த்த சாட்சி. இப்ப இவன் உயிரோட இல்லைன்னா இவங்க சொல்றதுதான் கதை. இந்த கதையை தான் மத்த எல்லாருமே நம்பி ஆகணும். இந்த கன் ஃபயரிங் சவுண்ட் எல்லாம் வெளியே இருக்கிற நம்ம ஹீரோவுக்கும் கேக்குது. ஹீரோவும் இந்த கன் ஃபயர் சவுண்ட் வந்த இடத்த பார்த்து வந்து சேர்றான். வந்து பார்த்தா ரெண்டு பொதுமக்கள், புதுசா ரெக்ரூட் ஆகிருக்கிற இவன், இவங்க எல்லாருமே செத்து போயிருக்காங்க. இதை பத்தி என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்கறான். அதுக்கு இவங்களும் வாயில வந்த மாதிரி ஒரு கதையை அடிச்சு விடுறாங்க. ஹீரோவும் அதை நம்பின மாதிரி தான் இருக்கு. கரெக்டா அந்த நேரத்துல தான் இந்த இடத்துக்கு ஒரு சின்ன பையன் வர்றான். சின்ன பையன் கையில ஒரு கன் இருக்கு. மத்தவங்க எல்லாருமே இவன் ஒரு குட்டி பையன் தானே, இவன் என்ன பண்ணிட போறான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல தான் பெயில் கொஞ்சம் கூட யோசிக்காம அவன் கையில இருக்கிற கன்னை எடுத்து இந்த சின்ன பையனை போட்டு தள்ளிடுறான். இதை பார்த்து ஹீரோ ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு பெயில பார்த்து கேட்கறான். அதுக்கு பெயில், நம்மளை இந்த மிஷனுக்கு அனுப்பி வைக்கும் போது சொன்னது உனக்கு ஞாபகம் இல்லையா, நாம தான் இதை பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு எந்த சாட்சியும் இருக்கக்கூடாது, அதுக்காக தான் இப்படி பண்ண அப்படிங்கிறான். அப்படியே கட் பண்ணி கோர்ட்டுல ஒருத்தர் காப்பாத்த போன மிஷன்ல பெயில் அநியாயமா அப்பாவி மக்களை கொன்னான்ல, அது சம்பந்தமான விசாரணை போய்கிட்டு இருக்கு. அதன்படி ப்ராசிக்யூட்டர் இந்த ஸ்னைப்பர் ஆசாமியை கூப்பிட்டு, எப்ப பெயில் இந்த மாதிரி அப்பாவி மக்களை கொன்னதை நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவன் அதுக்கு இல்ல மேடம் இல்ல மேடம், பெயில் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது, பெயில் யாரையுமே கொல்லல, சொல்ல போனா அங்க இருந்த தீவிரவாதிகள் தான் இந்த அப்பாவி மக்களை கொன்னுகிட்டு இருந்தாங்க, அவங்க கிட்ட இருந்து அந்த அப்பாவி மக்களை காப்பாத்துறதுக்காக தான் இவன் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு அப்பட்டமா போய் சொல்றான். அப்படி அவனை விசாரிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்ததா ப்ராசிக்யூட்டர் விசாரணை பண்றதுக்காக நம்ம ஹீரோ கூப்பிடுறாங்க. அப்படியே கட் பண்ணி ஒரு பிளாஷ்பேக் போறாங்க. ஹீரோ கிட்ட இந்த பாபிலோன குரூப்போட லீடரும் இந்த ஸ்னைப்பர் ஆசாமிலாம், நீ பெயிலுக்கு எதிராக சாட்சி சொல்லாத, அதாவது அவன் தான் இந்த அப்பாவி மக்களை கொன்னா அப்படின்னு சொல்லி ஒத்துக்காத, ஏன்னா பெயில் எப்படிப்பட்டவன்னு உனக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும், நீ அவனோட கண்ணை எப்பவாவது பாத்திருக்கியா, அந்த கண்ணுல உயிரே இல்ல, அந்த கண்ணுல கருணையே இல்ல, அவனை எல்லாம் பொறுத்த வரைக்கும் கொலை பண்றது அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு பொழுதுபோக்கு தான். இந்த பாபிலோனை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த கூலிப்படையை பொறுத்த வரைக்கும் நீயும் எங்களுக்கு தேவை, பெயிலும் எங்களுக்கு தேவை, ரெண்டு பேருமே திறமையானவங்க, ரெண்டு பேருமே போன மிஷன்ஸை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு வந்துருவீங்க. ஆனா ரெண்டு பேருக்குமே இருக்கிற சின்ன டிஃபரன்ஸ் என்னன்னா, நீ அந்த மிஷனை மட்டும் எப்படி நல்லபடியா முடிச்சுட்டு வரலாம், மத்தவங்களுக்கு ஆபத்து இல்லாம எப்படி நல்லபடியா முடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சு அந்த மிஷனை நல்லபடியா முடிச்சுட்டு வருவான். அவன் அப்படி கிடையாது, தனக்கு எதிராக யார் வந்தாலும் அவங்க எல்லாரையுமே போட்டு தள்ளிட்டு அந்த மிஷனை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு வருவான். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். அவனும் நமக்கு தேவை, நீயும் எங்களுக்கு தேவை, அதனால அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லாத அப்படிங்கிறாங்க. ஹீரோவும் அதன்படியே அந்த ப்ராசிக்யூட்டர் இந்த பெயில் அப்பாவி மக்களை கொன்னதை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு ஹீரோவும் இல்ல இல்ல இவன் யாரையுமே கொல்லல அப்படின்னு பொய் சாட்சி சொல்றான். ஆனா ஹீரோ இதை ஒன்னும் சும்மா செய்யல. ஹீரோ இந்த பொய் சாட்சியை சொல்றதுக்கு முன்னாடி பாபிலோனோட லீடர் கிட்ட நான் அடுத்து ஒரு ஆபரேஷன் போறேன்னா, அடுத்து ஒரு மிஷன் போறேன்னா அவன் என் டீம்ல இருக்கக்கூடாது, இதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் பொய் சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவரை ஒத்துக்க வச்சதுக்கு அப்புறமா தான் இந்த சாட்சியே பொய்யான சாட்சியே சொல்லிட்டு வந்திருப்பான். அப்படியே கட் பண்ணி ஒரு சில நாட்களுக்கு பிறகு நம்ம டீமை சேர்ந்தவங்க புதுசா ஒரு மிஷன் போறாங்க. ஆனா இந்த மிஷன்ல நம்ம ஹீரோ ஒரு கண்டிஷன் போட்டிருப்பான்ல, அந்த கண்டிஷனை எல்லாம் இந்த பாபிலோனோட லீடர் காத்துல பறக்க விட்டுட்டு பெயில அகைன் இவங்க கூட தான் அனுப்பி வச்சிருக்காரு. அப்படி இவங்க எல்லாருமே பிளைட்ல போய்கிட்டு இருக்கிற நேரத்துல தான் இந்த ஸ்னைப்பர் ஆசாமி வந்து நம்ம ஹீரோ பார்த்து, என்ன ஆனாலும் நம்ம டீமோட கேப்டன் கோர்ட்ல வச்சு பெயிலுக்கு ஆதரவா சாட்சி சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, அது எனக்கே பெரிய அதிர்ச்சி கொடுத்து. ஏன்னா நம்ம லீடர் எப்பவுமே நீதிடா நேர்மடா அப்படின்னு தானே சுத்திட்டு இருப்பாரு, அவரே முத முறையா பொய் சாட்சிலாம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஹீரோ கிட்ட தேவையில்லாம வம்பிழுக்கிற மாதிரியே பேசுறான். இதை கேட்டு ஹீரோவை விட கோவமாகிற பாசின், டேய் ஸ்னைப்பர் ஆசாமி, நம்ம இப்போ ஒரு மிஷனுக்கு போறோம், அந்த மிஷன் முடியிற வரைக்கும் ஓலப்பாயில நாய் மோண்ட மாதிரி லொட லொடன்னு பேசாம கொஞ்சம் அமைதியா வந்தா எல்லாருக்கும் நல்லது. இது ஸ்னைப்பர் ஆசாமிக்கு கொஞ்சம் கோவத்தை கிளப்புது. நீ என்ன பார்த்து எப்படிடா இப்படிலாம் பேசலாம் அப்படின்னு கொஞ்சம் துகிரிக்கிட்டு ஸ்னைப்பர் ஆசாமி பாசின் கிட்ட சண்டைக்கு போறான். பாசின் ஒன்ன கையில இருக்கிற கத்தி எடுத்து ஸ்னைப்பர் ஆசாமியோட கழுத்துல வச்சு அறுத்துருவேன் அப்படிங்கிறான். அதுக்கு ஸ்னைப்பர் ஆசாமி பதிலுக்கு கத்தி எடுக்கிறான். ஆனா ஸ்னைப்பர் ஆசாமி கையில கத்தி எடுக்குமே அவனுக்கு சப்போர்ட்டுக்காக இந்த குரூப்ல ஒரு ட்வின்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களும் வர்றாங்க. கொஞ்சம் விட்டா ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டு அறுத்துக்கிட்டு செத்து போயிருவாங்க, நிலைமை கையை மீறி போகுது அப்படிலாம் புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ இவங்க எல்லாருக்கிட்டுமே டே பாசின், டே ட்வின்ஸ், ஸ்னைப்பர் எல்லாருமே அமைதி அவங்க அவங்க சீட்ல போய் உட்காருங்க அப்படிங்கிறான். ஆனா ஒரு பைய கூட இதை மைண்ட் பண்ணவே இல்லை, சண்டை போடுறதுல குறியா இருக்காங்க. அப்பதான் முன்னாடி சீட்ல இருந்து பெயில், டே ஸ்னைப்பர் ட்வின்ஸ் அண்ணா சொல்றேன் அமைதி அவங்க அவங்க சீட்ல போய் உட்காருங்க அப்படிங்கிறான். அவன் இப்படி சொல்லவுமே பாசினை தவிர மத்தவங்க எல்லாம் இந்த சண்டை போடுற எண்ணத்தை கைவிட்டுட்டு அமைதியா அவங்க சீட்ல போய் உட்காந்துக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, ஒரே டீமா இருந்தவங்க இப்ப ரெண்டு டீமா ஸ்பிளிட் ஆயிட்டாங்க. அதாவது ஹீரோ மாதிரியே கொஞ்சம் நல்லவங்களா இருக்கிறவங்க எல்லாம் ஒரு டீம், பெயில் மாதிரியே கெட்டவங்களா இருக்கிறவங்க எல்லாம் ஒரு டீம், அப்படி ஸ்பிளிட் ஆயிட்டாங்க. ஹீரோ இந்த மிஷனுக்கு வரதுக்கு முன்னாடியே பாபிலோனோட லீடரை போய் பார்த்து, நீங்க எனக்கு வாக்கு கொடுத்தீங்க தானே, அடுத்த மிஷனுக்கு நான் போகும்போது என் கூட பெயில் அனுப்பி வைக்க மாட்டேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தீங்க தானே, இப்ப நீங்க கொடுத்த வாக்கியே நீங்களே மீறினா எப்படி அப்படிலாம் சொல்லி கொஸ்டின் பண்றான். அதுக்கு லீடர், தம்பி இந்த பாபிலோனுக்கு நான் மட்டும் லீடர் கிடையாது, எனக்கு மேலேயும் ஆட்கள்லாம் இருக்காங்க, அவங்க யாருமே நீ சொன்ன இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கல, ஏன்னா நீங்க போற மிஷன்ங்கிறது ஆபரேஷன்ங்கிறது கொஞ்சம் பெரிய ஆபரேஷன், அதை நீங்க நல்லபடியா முடிச்சுட்டு வரணும்னா பெயில் மாதிரியான ஒரு அரக்கன் உங்க கூட இருக்கணும் அப்படின்னு நான் மட்டும் இல்ல எனக்கு மேல இருக்கிறவங்களும் விரும்புறாங்க. அப்புறமா இந்த மிஷனை முடிஞ்சதுக்கு அப்புறமா பெயில் உன் கூட வரமாட்டான், இதை நானும் உனக்கு வாக்கு தரேன், எனக்கு மேல இருக்கிறவங்களும் இதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க, பெயிலே கூட நான் இனிமே இவன் கூட எந்த மிஷனுக்கும் போகல அப்படின்னு அவனாவே சொல்லிட்டான். சோ நீங்க ஒன்னா போய் பண்ண போற லாஸ்ட் மிஷன் தான், அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணாம போய் இந்த மிஷனை முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோவை சமாதானப்படுத்தி இந்த மிஷனுக்கு அனுப்பி வச்சிருப்பாரு பாபிலோனோட லீடர். கட் பண்ணி இவங்க எல்லாருமே இப்போ ஒரு ஏர்போர்ட்ல வந்து மிஷனுக்கு போக வேண்டிய இடத்துக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு கிளம்ப போற நேரத்துல தான் ஹீரோ பெயில கூப்பிட்டு, பெயில் நம்ம இப்ப இங்க வந்திருக்கிறது ஒரு முக்கியமான மிஷனுக்காக, ஒரு போதைப் பொருள் விற்கிறவனை உயிரோட நம்ம நாட்டுக்கு திரும்ப கூட்டு போகணும் அப்படின்னு ஏதோ பேச வரான். பெயில் அதை காது கொடுத்து கூட கேட்காம அவனோட வண்டியில போய் ஏற போறான். அவன்கிட்ட மறுபடியும் ஹீரோ, பெயில் இங்க வந்து நில்லு, நான் இன்னும் பேசி முடிக்கவே இல்லை, அதுக்கு முன்னாடி உன்னை கிளம்ப சொன்னது யாரு அப்படிங்கிறான். அதுக்கு பெயிலும் கொஞ்சம் சலிச்சுக்கிட்டு ஹீரோ முன்னாடி வந்து நிக்கிறான். ஹீரோ அவங்ககிட்ட ஏற்கனவே சொன்னதையெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா இந்த மிஷன்ல நார்மல் சிவிலியன்ஸ் அப்பாவி பொதுமக்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வரக்கூடாது. போனோமா கொடுத்த வேலையை நல்லபடியா பார்த்தோமா, அந்த போதைப் பொருள் விற்கிறவனை உயிரோட திரும்ப நாட்டு கொண்டு போய் சேர்த்தமா அப்படின்னு இருக்கணும் அப்படிங்கிறான். பெயில் இதே எதையுமே கேட்டுக்காம, ஆமா லீடரு கேப்டன், உங்களுக்கு என்ன பிடிக்கல தானே, நீங்க அந்த கோர்ட் ரூம்ல வச்சு என்ன பார்த்த பார்வையில என்னை இப்பவே கொன்றலாம் அப்படிங்கிற ஒரு தீ உங்க கண்ணுல நான் பார்த்தேன். உங்களுக்கு நான் இந்த மிஷன்ல உங்க கூட வந்தது சுத்தமா பிடிக்கல. சான்ஸ் கிடைச்சா இந்த மிஷனுக்கு நடுவுல வச்சு என்ன போட்டு தள்ளுற மூட்ல தானே இருக்கீங்க நீங்க அப்படிங்கிறான். அதுக்கு ஹீரோ தேவையில்லாம உளராம போய் வேலையை பாடுறா அப்படிங்கிறான். அப்படியே கட் பண்ணி ஒரு பில்டிங்ல துப்பாக்கி சூடு பலமா நடந்துட்டு இருக்கு. பெயிலும் அவனை சப்போர்ட் பண்ற ஆட்கள் ஒரு டீமாகவும் ஹீரோவும் அவனை சப்போர்ட் பண்ற ஆட்கள் ஒரு டீமாகவும் வந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வேலைக்கு குறுக்க யாராவது வந்தா, அதாவது அப்பாவி மக்களை தவிர வேற யாராவது வந்தா அவங்க எல்லாருமே போட்டு தள்ளி முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பெயில் அவனோட குரூப்போட முன்னேறிக்கிட்டு இருக்கிற நேரத்துல தான் அங்க ஒரு ரெண்டு பேர் இவங்க கிட்ட மாட்டிக்கிறாங்க. இவங்க அப்பாவி நார்மல் சிவிலியனும் கிடையாது, அதே நேரம் இவங்க கிட்ட ஆயுதமும் கிடையாது. ஆயுதம் இல்லாதவங்களை தாக்கக்கூடாது அப்படிங்கறதான் நம்ம ஹீரோவோட ஆர்டர். இது பெயிலுக்கு ஞாபகம் வரும். அவங்க கிட்ட ஒரு பிஸ்டல் ஒன்று இருக்கு. அந்த பிஸ்டலை எடுத்து தான் கூடவே இருக்கிற மத்தவங்க கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இன்னொரு கத்தி இருக்கு. அந்த கத்தியை எடுத்து இந்த ரெண்டு பேர் முன்னாடி போடுறான். இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் அந்த கத்தி எடுக்கிறான். இதை பார்த்தோன்னே பெயில் மத்தவங்க கிட்ட, இப்ப என்கிட்ட எந்த ஆயுதமும் இல்ல, அவங்க கிட்ட என்ன தாக்குறதுக்கான கத்தி இருக்கு, அப்ப நான் என்ன தற்காத்துக்கிறதுக்காக அவனை கொல்றதுல தப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த கத்தி வச்சிருக்கிற பயல வேணும்னே சண்டை கிழித்து அவன் கையாலேயே அவன் வயித்தை கிழிச்சு கொடூரமா சாகுற மாதிரி பெயில் அவனை கொல்றான். அவனை கொன்னதுக்கு அப்புறமா இன்னொருத்தர் இருக்கானே, அவனுக்கும் ஒரு பிளானை போட்டு அவனையும் கொன்னுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோ அந்த போதைப் பொருள் விக்ரம் பின்னாடி ஓடிக்கிட்டான். அவன் நம்ம ஹீரோ கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கான். ஹீரோ அவன் உயிரோட வேணும்ல, மிஷன் கம்ப்ளீட் ஆகணும்னா இவனை உயிரோட கூட்டு போகணும். அதனால அவனோட முட்டிக்கு கீழே சுடுறான். அவன் தவண்டுகிட்டே இன்னொரு ரூமுக்குள்ள போறான். ஹீரோவும் அவன் பின்னாடியே போய் பார்த்தா அந்த ரூமுக்குள்ள கொஞ்சம் பணம், ஒரு கன்னு இதெல்லாம் இருக்கு. அது கூடவே ஒரு பொண்ணு இங்க வந்துட்டு போனதுக்கான சில சிம்டம்ஸும் இருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தா இந்த ஸ்னைப்பர் ஆசாமிக்கு ஒரு பழக்கம் இருக்கு. அவன் ஏதாவது மிஷனுக்காக ஆபரேஷனுக்காக ஒரு இடத்துக்கு போறான்னா போயிட்டு அங்கிருந்து கிளம்புற நேரத்துல அங்கிருந்து ஏதாவது ஒரு விலை உயர்ந்த பொருளை ஞாபகார்த்தமா எடுத்துட்டு வர ஒரு பழக்கம் இருக்கு. ஸோ இப்போ இவங்க கிட்ட அந்த போதைப் பொருள் விற்கிறவன் மாட்டிக்கிட்டான், அதாவது ஹீரோ கிட்ட மாட்டிக்கிட்டான். அது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. மிஷன் கிட்டத்தட்ட ஓவர். அப்ப இப்போ இங்க இருந்து கிளம்ப போறாங்க. அதனால கிளம்புறதுக்கு முன்னாடி ஏதாவது விலை உயர்ந்த பொருள் கிடைக்குமா அப்படின்னு ஒவ்வொரு இடமா தேடி இருக்கான். அப்படி தேடிக்கிட்டு இருக்கிற நேரத்துல தான் இங்க பொண்ணுங்களை வச்சு ஒரு பார்ட்டி நடந்திருக்கு அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியுது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஏதாவது விலை உயர்ந்த பொருள் கிடைக்குமா அப்படின்னு இந்த ஸ்னைப்பர் ஆசாமி ஒவ்வொரு இடமா திறந்து திறந்து பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல தான் ஒரு ரூமோட டோர் ஓப்பன் பண்ண முடியல. என்னடா இது, இந்த டோர் மட்டும் ஓப்பன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு அங்க ஒரு சின்ன கிளாஸ் இருக்கு. அதை உடச்சு பார்க்கறான். அதை உடச்சு பார்த்தா உள்ள ஒரு 3-4 பொண்ணுங்க இருக்காங்க. அங்க பொண்ணுங்க இருக்கிறது ஸ்னைப்பர் ஆசாமிக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா பிரச்சனை இல்ல, பெயிலுக்கும் தெரிஞ்சிருச்சு. பெயிலுக்கு தெரிஞ்சிட்டுனா பெயிலுக்கு இவங்களை அடுத்த செகண்டை கொன்றணும், இல்லைன்னா அவனால நிம்மதியா இருக்க முடியாது. அதனால ஒண்ணுமே பண்ணல. சிம்பிளா ஒரு கிரேனேட் எடுத்து இவங்க இப்ப ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த 4 பொண்ணுங்களும் ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு பங்கர் மாதிரியான இடத்துக்கு கிரேனேட்டை தூக்கி போடுறான். அவங்க எல்லாருமே வெடிச்சு சிதறி செத்து போறாங்க. அதை அப்படி பார்த்து ரசிச்சிட்டு இருக்கான். இங்க ஒரு குண்டு வெடிச்ச சவுண்டு வேற ஒரு இடத்துல இருக்கிற ஹீரோக்கு கேக்குது. ஹீரோ உடனே இந்த இடத்துக்கு வர்றான். அந்த பொண்ணுங்க செத்து கிடக்கிறத பாக்குறான். இதை பெயில் தான் பண்ணிருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பெயிலுக்கு நேரா கன்னை ஏம் பண்றான். பெயில் கூட இருக்கிறவங்க ஹீரோக்கு எதிராக கன்னை ஏம் பண்றாங்க. ஹீரோ கூட இருக்கிறவங்க அந்த பக்கம் கன்னை ஏம் பண்றாங்க. பெயில் ஹீரோ கிட்ட, நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்லடா, இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சா என்ன நீ போடுற ஐடியால தான் இருக்கேன்னு. போடுறா, எனக்கு சாகிறதுக்கெல்லாம் பயம் இல்லை. ஹீரோவும் சுடுறதுக்கு தயாராகிறான். அப்பதான் அந்த ஸ்னைப்பர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம எல்லாருமே ஒரே குடும்பம். இப்ப நீங்க அவனை சுட்டீங்கன்னா அடுத்து அவங்க உங்களை சுடுவாங்க, அவங்க இவங்களை சுடுவாங்க, அப்படி அப்படின்னு இங்க இருந்து ஒருத்தனும் உயிரோட போக முடியாது, எல்லாருமே செத்துருவோம். சோ இப்போதைக்கு நம்ம வந்த வேலையை பார்ப்போம், நம்ம பிரச்சனையை அப்புறமா வச்சுப்போம் அப்படிங்கிறான். ஹீரோவும் கொஞ்சம் நார்மலாகி இந்த பில்டிங் இருந்த இடம் தெரியாம மொத்தமா குண்டு வச்சு சோழியை முடிச்சுட்டு எல்லாரும் வெளியே வந்து சேருங்க அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறான். மத்தவங்க எல்லாரும் இந்த பில்டிங்குள்ள அங்கங்கேயா ஒவ்வொரு இடத்துல குண்டு வச்சிட்டு இருக்காங்க. ஹீரோவும் அவனோட பங்குக்கு ஒரு ரூமுக்குள்ள குண்டு வைக்கிறான். அந்த ரூமுக்குள்ள இருந்து ஒரு சின்ன ஒரு சவுண்ட் வருது. எங்க இருந்தடா இந்த சவுண்ட் வருதுன்னு ஹீரோ பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல தான் அங்க இருக்கிற ஒரு கபோர்டை திறந்துகிட்டு அரைகுறை ஆடையோட கையில ஒரு கத்தியோட நம்ம சைனீஸ் டீச்சர் ஹீரோ கொல்றதுக்காக வர்றாங்க. ஹீரோ அவங்க கையில இருக்கிற கத்தி எல்லாம் தட்டி விட்டதுக்கு அப்புறமா அரைகுறை ஆடையோட இருக்காங்கல்ல, அதனால தன்னோட கோட்டை கழட்டி அவங்களுக்கு மாட்டி விட்டுட்டு அமைதியா இரு அப்படின்னு சைகை காட்டினதுக்கு அப்புறமா அந்த இடத்தை விட்டு வெளியே வந்து அங்க ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற எல்லார்கிட்டையும் நீங்க இங்க இருந்து கிளம்புங்க, இந்த பில்டிங் இடிஞ்சு தரமட்டம் ஆகிறத பார்த்துட்டு நான் இங்க இருந்து வர்றேன் அப்படின்னு மத்தவங்க எல்லாருமே அனுப்பி வச்சுட்டு மறுபடியும் உள்ள வந்து சைனீஸ் டீச்சரை இங்க ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கான். அவங்களையும் கூப்பிட்டுட்டு இங்க இருந்து கிளம்ப போற நேரத்துல தான் பெயில் இங்க வந்து நிக்கிறான். நினைச்சேன்டா நினைச்சேன், உன் முகத்துல வழக்கமா வர்ற ஒரு எக்ஸ்பிரஷனை விட புது எக்ஸ்பிரஷன் வரும்போதே நினைச்சேன் நீ ஏதோ மறைச்சு வச்சிருக்க அப்படின்னு பெயில் ஹீரோ கிட்ட சண்டைக்கு வர்றான். பெயில ஹீரோவும் சைனீஸ் டீச்சரும் பார்த்துட்டாங்க. பெயிலுக்கு இவங்க ரெண்டு பேரை எப்படியாவது போட்டு தள்ளிடணும், அதனால கொலை வெறி காண்டோட இவங்களை கொல்றதுக்காக விரட்டிக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் முதல்ல இவன்ட்ட சிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சைனீஸ் டீச்சரையும் கூப்பிட்டுட்டு அங்க எங்கேயுமா ஓடிக்கிட்டு இருக்கான். அப்புறமா எங்க தான் ஓடினாலும் இந்த பையன் விட மாட்டான், இவனை நின்னு திரும்பி அடிச்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு சைனீஸ் டீச்சர் கிட்ட நீ இங்க இருந்து தப்பிச்சு போயிரு, இந்த பையல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அங்கிருந்து அனுப்பி விட்டு பெயில் கூட சண்டை போறதுக்காக திரும்ப வர்றான். இப்ப ஹீரோவும் பெயிலும் நேருக்கு நேர் நிக்கிறாங்க. பெயில் ஹீரோ கிட்ட, நான் எதுக்காக இந்த வேலைக்கு வந்தேன் தெரியுமா? எனக்கு மனுஷங்களை கொல்றது ரொம்ப பிடிக்கும். அதான்ப்பா என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க ஒரு பேர் கூட வச்சிருக்கீங்களே, சைக்கோ. நான் சைக்கோடா. இப்ப பாத்துக்கிட்டேன்னா நான் வெளி உலகத்துல இருக்கும்போது யாரையாவது கொன்னுட்டேன்னு வச்சுக்கோயேன், என்ன போலீஸ்காரங்க தூக்கிட்டு போய் கும்மு கும்முன்னு கும்மி ஆயுசுக்கு நான் வெளியே வராத முடி ஜெயிலுக்குள்ளேயே போட்டிருப்பாங்க, இல்லைன்னா ஜெயிலுக்குள்ள வச்சே என்ன போட்டு தள்ளி இருப்பாங்க. ஆனா இந்த வேலையில அப்படி இல்லை, இந்த வேலை கூலிப்பட வேலை. இங்க நான் யாரை கொன்னாலுமே எந்த பிரச்சனையுமே இல்லை, என்னை எவனுமே கேள்வி கேட்க மாட்டான் அப்படின்னு நினைச்சுதான் நான் இந்த வேலைக்குள்ள வந்தேன். ஆனா என்னோட ஆசைக்கு முட்டுக்கட்டை போடுற மாதிரி இவன் அவனை கொன்னுட்டான், இவன் இவனை கொன்னுட்டான் அப்படின்னு சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் டீச்சர்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி அடிக்கடி என்னை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்க. இனிமே உன்னை உயிரோட விட்டா சரியாகாது, நீ செத்துரு, அப்பந்தான் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியும் அப்படின்னு ஹீரோ கிட்ட இப்ப கன் இல்ல, கத்தி மட்டும் தான் இருக்கு. பெயில் கிட்ட கன் இருக்கு. கத்தி மட்டும் வச்சிருக்கிறவங்க கிட்ட கையில இருக்கிற கன்னோட போய் சண்டைக்கு போறது வீரத்துக்கு அழகு இல்ல. அதனால பெயில் தன் கையில இருக்கிற கன்னை கீழே போட்டுட்டு கத்தி எடுத்துக்கிட்டு ஹீரோ கிட்ட சண்டைக்கு போறான். ரெண்டு பேருமே அழகா அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே காயங்கள் ஏற்படுது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தன் சலச்சமே இல்ல அப்படிங்கிற மாதிரியே அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேருமே சரிக்கு சரியா மோதிக்கிட்டாலுமே ஒரு கட்டத்துக்கு மேல ஹீரோவுக்கு தான் பாதிப்பு அதிகமா ஏற்படுது. ஹீரோ ரொம்பவுமே டயர்ட் ஆயிட்டா, மேல் ஃபுல்லா அறுப்பும் விழுந்துருச்சு. அதனால மேற்கொண்டு சண்டை போட முடியாம கீழே விழுந்து கிடக்குறான். பெயில் ஹீரோ குத்தி கொல்றதுக்காக ஹீரோ பக்கத்துல நெருங்குறான். அந்த நேரத்துல தான் எங்க இருந்தோ ஒரு துப்பாக்கி குண்டு பாஞ்சு வந்து பெயிலோட மேல இறங்குது. எங்க இருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ சைனீஸ் டீச்சர் என்ன இங்க இருந்து தப்பிச்சு போன அனுப்பி வச்சிருப்பான்ல, அவங்க இங்க இருந்து தப்பிச்சு போகாம எங்க இருந்தோ ஒரு கண்ணை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த கண்ணை வச்சு இப்ப பெயில சுட்டுட்டாங்க. இப்ப துப்பாக்கி குண்டு பாஞ்ச நிலைமையில பெயில் கீழே விழுந்து உயிருக்கு போராடி இருக்கான். ஹீரோ இனிமேல இவனை இப்படியே விட்டுட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு கையில இருக்கிற கத்தியை எடுத்துக்கிட்டு மாங்கு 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 மாங்குன்னு பெயில குத்திக்கிட்டு இருக்கான். அந்த நிலைமையிலையும் பெயில் சிரிச்சுக்கிட்டே நம்ம ஹீரோ பார்த்து, தம்பி நான் உனக்கு ஒரே ஒரு அட்வைஸ் தரேன், தயவு செஞ்சு என்னை கொன்னுட்டு நான் செத்துட்டேன்னு உறுதிப்படுத்திட்டு இங்க இருந்து தப்பிச்சு போ. இல்ல உறுதிப்படுத்தாம நீ இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் நான் இந்த இடத்துல இருந்து எப்படியாவது தப்பிச்சிட்டேன்னா நீ உன் குடும்பம், உன் ஃப்ரெண்ட்ஸு, உனக்கு ஹெல்ப் பண்றவங்க, நீ யார்ட்டையா போய் இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கேட்ப பாரு, அவங்க உள்பட அத்தனை பேரையும் நான் கொல்லுவேன், தேடி கண்டுபிடிச்சு கொல்லுவேன். ஆனா பயப்படாத, உன்னைத்தான் கடைசி ஆளா கொல்லுவேன் அப்படிங்கிற இதை கேட்டு ஹீரோவுக்கும் வெறியாகுது. ஹீரோ கீழே கடந்த ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வந்து இவனை பார்த்து டப்பு டப்புன்னு சுடுறான். ஆனா அந்த கன்னுல புல்லட்டே இல்ல. சரியா இந்த நேரத்துல இவங்க ஏற்கனவே இந்த பில்டிங்ல பாம்பு செட் பண்ணி வச்சிருக்காங்களா, அது வெடிக்கிறதுக்கு டைம் ஆயிட்டு. சோ இவன் எப்படியும் இந்த பாம்பு வெடிப்புல செத்துருவான், நம்மளும் இங்க இருந்தோம், நம்மளும் அதுல மாட்டி செத்துருவோம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு ஹீரோ சைனீஸ் டீச்சரையும் கூப்பிட்டுட்டு அந்த பில்டிங்கை விட்டு வெளியே வரான். வெளியே வந்த அவனும் சைனீஸ் டீச்சரும் இந்த பில்டிங் வெடிச்சு சுக்கு நூறா போறதை நின்று வேடிக்கை பாக்குறாங்க. கட் பண்ணி இப்ப பெயில் செத்துட்டான். பெயில நான் தான் கொன்னேன் அப்படின்னு ஹீரோவால போய் பாபிலோன்ல சொல்ல முடியாது. அதனால பாபிலோன்ல இன்னொரு கதையை சொல்றான். நான் பாம்லாம் அந்த பில்டிங்ல செட் பண்ணி வச்சுட்டு அது நல்லபடியா வெடிக்குதா இல்லையா அப்படிங்கறத நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல தான் கொஞ்சம் பேர் எங்களை தாக்குறதுக்காக வந்தாங்க. அந்த நேரத்துல பெயில் எனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அந்த இடத்துல வந்தான். நானும் அவனுமா சேர்ந்து எங்களை தாக்க வந்தவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். நான் பில்டிங் வெளியில நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன், அவன் பில்டிங்க்கு உள்ள நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்துல சரியா பாம்பு வெடிச்சிருச்சு. அந்த வெடிப்புல சிக்கி அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு ஒரு கதையை சொல்றான். பாபிலோன்ல இருக்கிறவங்க இதை நம்பல. ஆனா இப்போதைக்கு இதை நம்பாம இருக்கவும் அவங்களால முடியல. அப்புறம் பெயிலோட பாடி இவங்க யாருக்குமே கிடைக்கல. கட் பண்ணி கொஞ்ச நாளைக்கு பிறகு ஹீரோ பாபிலோன்ல இருந்து வேலையை விட்டு நிக்கிறான். வேலையை விட்டு நின்னதுக்கு அப்புறமா இங்க இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இவங்களோட பாபிலோன் சார்பா இறந்து போனவங்களுக்கு ஒரு இறுதி அஞ்சலி மாதிரி பண்ணுவாங்க. அதாவது இறந்து போனவங்களோட பழைய பொருட்களை எல்லாம் தீயில போட்டு எரிச்சு, நாங்க உன்னை ரொம்ப மிஸ் பண்றோம், நம்ம எல்லாருமே ஒரே குடும்பம் போல அப்படிலாம் பேசி கொஞ்சம் ஒரு இறுதி அஞ்சலி மாதிரி பண்ணுவாங்க. அதையும் பண்ணிட்டு ஹீரோ அங்கிருந்து கிளம்புறான். இந்த இறுதி அஞ்சலி மாதிரி பண்ணும்போது இறந்து போனவங்களோட எல்லா பொருளையுமே தீயில போட்டு எரிச்சிருவாங்க. ஆனா இந்த ஸ்னைப்பர் ஆசாமி இருக்கானே, இவனுக்கு எப்பவுமே இந்த பொருட்கள் மேல, விலையுயர்ந்த பொருட்கள் மேல கொஞ்சம் ஆசை அதிகமா இருக்கும்ல. அவன் பெயில் ஒரு வாட்ச் வச்சிருக்கான், ரொம்ப விலையுயர்ந்த ஒரு வாட்ச். அந்த வாட்சை யாருக்குமே தெரியாம ஆட்டையை போட்டு வச்சுக்கிறான். ஹீரோ இப்ப வேலையை விட்டு நின்னுட்டான். ஆனா ஹீரோக்கு பாபிலோனை பத்தி நிறைய விஷயங்கள் தெரியும், நிறைய ரகசியங்கள் தெரியும். அதனால பாபிலோனை சேர்ந்தவங்க ஹீரோ எங்க போறான், யாரை பாக்குறான், யாரை பார்த்து என்ன பேசுறான் அப்படிங்கறத எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறதுக்காக ஹீரோவை ஹீரோவுக்கே தெரியாம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஹீரோ இவங்க குரூப்ல தானே இருந்தான், இவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு அவனுக்கும் தெரியும் தானே. அதனால ஃபாலோ பண்ணவங்களுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு அவங்க எல்லாருமே ஏமாத்திட்டு தான் சொந்த ஊருக்கு திரும்பி வர்றான். சொந்த ஃபேமிலியோட போய் இணைஞ்சுக்கிறான். ஃபேமிலி கிட்ட வந்து சேர்ந்ததுமே ஃபேமிலியை சேர்ந்தவங்க முதல்ல, நாங்கெல்லாம் இவ்வளவு நாள் உயிரோட இருக்கமா செத்தமா அப்படிங்கிற எதையும் நீ விசாரிச்சியாடா, நீ உயிரோட இருக்கியா இல்லையான்னு தெரியாம நாங்க எவ்வளவு தவிச்சோன்னு தெரியுமாடா அப்படிலாம் சொல்லி முதல்ல கொஞ்சம் திட்டுறாங்க. பாசத்தோடவே தான் திட்டுறாங்க. அப்புறமா இவ்வளவு நாள் கழிச்சு பாக்குறாங்கல்ல, அதனால கட்டி பிடிச்சி அழுது பாசத்தை எல்லாம் நல்லா கொஞ்சம் அள்ளி தெளிக்கிறாங்க. அப்படி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே ஒன்னா உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்ற நேரத்துல பாப்பாவா இருக்கிற ஹீரோயின் கொஞ்சம் குறும்புத்தனம்லாம் காட்டுறா. இதையெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ ரசிக்கிறான். ரசிச்சதுக்கு அப்புறமா ஹீரோ அந்த குழந்தைகிட்ட உன் பேர் என்னமான்னு கேட்கறான். அந்த குழந்தையும் அவளோட பேரை சொல்லுது. அப்படியே கட் பண்ணி ஏதோ ஒரு மலைப்பிரதேசம், அங்க இந்த ஸ்னைப்பர் ஆசாமி ஸ்னைப்பர் கன்னால ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா இவன் பின்னாடி யாரோ வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. கையில இருக்கிற ரிவால்வர் எடுத்து இந்த பக்கம் எய்ம் பண்ணி பார்க்கும்போது அங்க வந்திருக்கிறது பெயில். பெயில பார்த்து ஸ்னைப்பர் ஆசாமி நீயா அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சி ஆகிறான். அப்படியே கட் பண்ணி எபிசோட் நம்பர் 6 முடிக்கிறாங்க. எபிசோட் நம்பர் 5 போட்டு எபிசோட் நம்பர் 6 போடுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு தயவு செஞ்சு எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. இனிமேலும் இந்த சேனல் இப்படிதாங்க இருக்கு. நான் திருந்த மாட்டேன், நான் உருப்பட மாட்டேன். நான் உருப்படாத வரைக்கும், நான் திருந்தாத வரைக்கும் இந்த சேனலும் உருப்படாது, சேனலும் திருந்தாது. ஸோ கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அவ்வளோதான், முடிச்சுக்கோ. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த எபிசோடோட வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.